சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா நொச்சிகுளம் ஊராட்சி பகுதியில் உள்ள கிருஷ்ணாபுரம், நொச்சிகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள தேவரின சொந்தங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவையும், அதனையொட்டி இன்று காலையிலிருந்து சிறுவர் சிறுமியர்களுக்கும் பெண்களுக்கும் பேச்சு போட்டி, கோலப் போட்டி, சிலம்பம் சுற்றுதல் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை காலையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழா மிக அருமையாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விழா இதுவரையில் நமது பகுதியில் நடைபெறவில்லை. ஏன் இதுவரை இப்படி ஒரு விழா நடத்தப்பட வேண்டும் என்று யாருக்கும் எந்த ஒரு சிந்தனையும் ஏற்படவில்லை. ஆனால் அதை அவ்வளவு அழகாக சிந்தித்து அதற்கு செயல் வடிவம் கொடுத்து இன்றைக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் மணித்தேவர் அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த விழா இன்று நமது நொச்சிகுளம் ஊராட்சி பகுதியில் ஆரம்பித்த இந்த விழா நமது மாவட்டத்தில் தமிழகமெங்கும் உள்ள தென் மாவட்டம் முழுவதும் நடக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முதல் விதையாக இந்த விழா அமைய வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். இந்த விழாவை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நொச்சிகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வேலாமாள் சீனிவாசன் அவர்களுக்கும், எனது அன்பு சகோதரர் சபரி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அன்பிற்கினிய அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கும் இன்று காலையிலிருந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சிகளை, அதாவது காலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து காலையிலும் சரி இப்பொழுதும் சரி நம்மோடு இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தச்சை மண்டலத்தின் முன்னாள் சேர்மனும் நெல்லை மாநகராட்சியினுடைய இந்நாள் மாமன்ற உறுப்பினரும் எனது அன்பிற்கினிய அண்ணனுமான சுப்பிரமணியன் அவர்களே, மற்றும் இந்த கருத்தரங்கத்தில் பேச இருக்கின்ற மிகச்சிறந்த கல்வியாளர், சிறந்த பேச்சாற்றல் பேச்சாற்றல் மிக்கவர், நல்ல அறிவுத்திறன் படைத்தவர், எந்த கருத்தை சொன்னாலும் ஆதாரத்தோடு ஆணித்தரமாக பேசக்கூடியவர் அன்பிற்கினிய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, தேவர் திருமகனார் வரலாற்று ஆய்வாளர் அன்பிற்கினிய நவமணி ஐயா அவர்களே, தமிழக காவல்துறையில் சிறந்த முறையில் பணியாற்றி இன்று தமிழக காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்று தற்போது தன்னுடைய வாழ்நாளை ஆன்மீகத்திற்காக ஒதுக்கி ஆன்மீக தொண்டை சிறப்பாக செய்து வரும் ஆன்மீக செம்மல் உயர்திரு மாசானமுத்து அவர்களே, எனது அன்பிற்கினிய அத்தான் மூத்த வழக்கறிஞர் எஸ் ஆர் துரைராஜ் அவர்களே, திரு பசும்பொன் பாண்டியன் அவர்களே, எம் சரவணன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, சீனி பாண்டியன் அவர்களே, இன்று காலை முதல் நடைபெற்ற விளையாட்டு போட்டிகளில் வென்று பரிசுகளை பெற காத்திருக்கும் அந்த சிறுவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அருமைக்குரிய சித்தப்பா ரோகிணி நாராயணன் அவர்களுடைய புதல்வர் எனது தம்பி ராஜா அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்போது உங்களிடம் பேச இருக்கும் தலைப்பு தேவர் இனமும் கல்வியும். தேவரினம் கல்வியில் எந்த அளவில் இருக்கிறது, இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்பதற்கு இந்த விழா மேடையே ஒரு எடுத்துக்காட்டு. அண்ணன் சுப்பிரமணியன், மாமன்ற உறுப்பினர் சுப்பிரமணியன் அவர்கள் பி ஏ பட்டதாரி. ஐயா நவமணி அவர்கள் தேவர் திருமகனாரின் வரலாற்றை ஆய்வு செய்து அதை மிகச் சிறப்பாக தமிழக தமிழகமெங்கும் சென்று அதை நம்மளுடைய மக்களிடம் சென்று கூறிக்கொண்டு வருகிறார். அவரும் இந்த இடத்தில் மிகச்சிறந்த கல்வியாளர். ஓய்வு பெற்ற காவல் ஆய்வா காவல்துறை அதிகாரி மாசானமுத்து அவர்கள். இப்படி நமது இந்த மேடையை அலைந்து அலங்கரித்துக் கொண்டு இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் படித்த பட்டதாரி அவர்கள். சரி, நமது தேவரினம் ஆரம்ப நிலை எப்படி இருந்தது என்று பார்ப்போம் பார்ப்போமேயானால், பொதுவாக மக்களுக்கு தொழில், பொதுவான தொழில் என்னவென்றால் ஒன்று விவசாயமாக இருக்கும், அல்லது வியாபாரமாக இருக்கும், இல்லது கைவினை பொருட்கள் செய்கின்ற, இப்படி தொழில் என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஆனால் உலகிலேயே போரை தொழிலாக கொண்ட ஒரே இனம் நமது இனம். நமது இனத்தினுடைய தொழிலே போர் தொழில்தான். சுதந்திர சுதந்திர காலத்திற்கு நாம் இந்தியாவிலேயே ஆங்கிலேயர்களை வலுவாக எதிர்த்து அவர்களை ஓட ஓட விரட்டும் ஆற்றல் படைத்த இனம் இந்த தேவர் இனம். அந்த காலத்தில் நமக்கு கல்வி அறிவு உண்டா என்றால் இல்லை. ஆனால் வீரம் இருந்தது. அதன் பிறகுதான் ஒரு சித்தர் தோன்றினார். அவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்த சில நாட்களிலே அவருடைய தாயாரை இழந்து விடுகிறார். அதன் பிறகு அவருடைய உறவினர்களுடைய அரவணைப்பில் தான் அவர் வளர்ந்து வருகிறார். படிப்பில் மிகவும் கெட்டிக்காரர். அவர் தன்னுடைய கல்வியை ஆரம்பித்தது ஆங்கில மிஷினரி பள்ளியில் தான். அவருக்கு பாலூட்டி வளர்த்தது ஒரு இஸ்லாமிய தாய். அவர் தன்னை மெழுகேற்றிக் கொண்டு நம்மிடம் வீரம் இருக்கிறது, விவேகம் வேண்டும் என்று அந்த சிறு வயதிலேயே தன் தன்னுள் சில உத்வேகத்தை ஏற்படுத்தி கொண்டு நல்ல கல்வி அறிவியை வளர்த்து கொண்டார். அதனுடைய பயனாக அவருக்கு முதல் முதலில் விவேகானந்தர் அவர்களை பற்றி பேசுவதற்கு தற்செயலாக ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த அந்த வாய்ப்பை ஏற்ப கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்த சமுதாயம் செட்டியார் சமுதாயம். தற்செயலாக கிடைத்த அந்த வாய்ப்பு இரண்டு மணி நேரம் சுவாமி விவேகானந்தரை பற்றி அவ்வளவு அற்புதமாக பேசினார். அதுதான் அவருடைய முதல் மேடை கன்னி பேச்சு ஆகும்.
அதில் தொடங்கிய அவருடைய அரசியல் வாழ்வு அவர் இந்த உடலால் இந்த மண்ணை விட்டு மறையும் வரை தொடர்ந்து வந்தது. நமது தேவரினத்தை பொறுத்த அளவில் அதன் பிறகு பி கே மூக்கையா தேவர் அவர்கள் கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். மாணவ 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 மாணவிகளை படிப்பதற்காக அவர் இந்த சமூகத்திற்காக ஆற்றிய தொண்டு மிகப்பெரிய தொண்டு. அதன் பிறகு அரசியலிலும் சரி, சமூகத்திலும் சரி, அரசு பணிகளிலும் சரி தேவரின மக்கள் தங்களை படிப்படியாக உயர்த்தி கொண்டே வருகிறார்கள் இன்று வரை. நானும் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். எங்களுடைய குடும்பத்தில் நான் தான் முதல் பட்டதாரி, அதுவும் பி பட்டதாரி. அதன் பிறகு சட்டம் சார்ந்த படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் சட்டமும் படித்தேன், இன்ஜினியரிங் படித்தேன், சட்டமும் படித்தேன். இன்று எங்கள் குடும்பத்தில் ஐந்து இன்ஜினியர்கள் உள்ளோம், இரண்டு வழக்கறிஞர்கள் இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்று கல்வியில் தேவரின மக்கள் மிகச் சிறந்த இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் செய்யக்கூடாத தொழில் என்ன அப்படின்னா பிச்சை எடுக்க கூடாதும்பாங்க. ஆனா அதையும் எடுக்கலாம். எப்பன்னா கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. ஒருத்தர் பிச்சை எடுத்தா கூட தன்னுடைய கல்வியை நிறுத்தக்கூடாது, கல்வியை வளர்க்க வேண்டும். Education is power. இப்ப நம்மள நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஈஸியா வேறுபடுத்தி காட்டிடலாம். இவர் ஆண், இவர் பெண், இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவர் அந்த ஜாதியை சேர்ந்தவர், இவர் இந்த ஜாதியை சேர்ந்தவர், இவர் அந்த மதத்தை சார்ந்தவர், இது இவர் அந்த இந்த மதத்தை சார்ந்தவர், இவர் அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர், இவர் இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் என்று வேறுபடுத்தி காட்டிவிடலாம். ஆனால் நீங்கள் படித்து பட்டம் பெற்று கலெக்டர் ஆகிவிட்டால், அதோ கலெக்டர் வாராருன்னு தான் சொல்வாரு, அவர் வாரார் இவர் வாரான்னு சொல்றாரு. கலெக்டர் வந்திருக்கிறாரு, எஸ்பி வந்திருக்கிறாரு, அரசு அந்த ஜிஹெச்சோட டீன் டாக்டர் வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுடைய அடையாளமே மாறி போகும். சோ படிப்பு படிப்பு படிப்பு. இந்த கல்விக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அது உங்களை மட்டுமல்ல உங்களுடைய அடுத்த தலைமுறையை மாற்றிவிடும். நாகரிகம், நம்மளிடம் வீரம் இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, கல்வியையும் பெற்றுவிட்டால் நாம் நாகரிகத்தை அடித்த கட்டத்திற்கு சென்று விடலாம். உயர் அரசு பதவியில் நமது இனத்தைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நமது தூத்துக்குடி மாவட்டம் பிரிக்கப்பட்ட பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தின் முதல் கலெக்டர் திரு ஆறுமுகம் அவர்கள் நமது இனத்தை சேர்ந்தவர். தமிழக தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக திரு சோ ஐயர் இருந்தார், அவர் நமது இனத்தை சேர்ந்தவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம் இனம் கல்வியால் இன்று எந்த அள எந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கிறது. ஏன் கல்வி முக்கியம்? ஒரு காலத்தில் நாம் குற்ற பரம்பரை என்று ஆங்கிலேயர்கள் ஒதுக்கப்பட்டோம். காரணம் என்ன? குற்ற பரம்பரைனா என்ன? அவன் செய்யற தப்பெல்லாம் நம்ம எதிர்த்து கேட்போம், அவன் சொல்றது எதையுமே நம்ம கேட்க மாட்டோம். அதனால இவங்களுக்கு குற்ற பரம்பரைன்னு சொல்லிட்டு நம்மளாம் ஒதுக்கி வச்சாங்க. ஒருவர் பேசினாலே ஒரு கூட்டம் வீறு கொண்டு எழும். அது சுதந்திர போராட்டமாக இருக்கட்டும், எந்த எந்த விதமான அடக்குமுறையாக இருக்கட்டும், அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சொல்லாற்றல் வேண்டுமென்றால் அது இந்தியாவிலேயே இரண்டு பேருக்குத்தான் அந்த வாய்ப்பூட்டு சட்டம் என்று ஒன்று போட்டார். நமது தென் தமிழகத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும், வடக்கே பாலகங்காதர திலகர் அவர்களுக்கும். ஏன் இவர்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார்கள்? இவர்கள் பேசினார்கள், இந்த இனம் வெகுண்டெழும், சுதந்திர போராட்டத்தில் நம்மை தாக்குவார்கள், அழிப்பார்கள் என்று வெள்ளையன் திட்டமிட்டு போட்ட ஒரு சட்டம் தான் வாய்ப்பூட்டு சட்டம். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அதையெல்லாம் உடைத்து எரிந்துதான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்மளிடையே. பொதுவாக ஒரு பெரிய தலைவர், மக்களுக்காக பாடுபட்டவர், தன் இனத்துக்காக பாடுபட்டவர், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர், இப்படி ஏதாவது தலைவர் இருந்தால் நிச்சயம் அவரை எல்லோரும் மதிப்பார்கள், எல்லோரும் போற்றுவார்கள். ஆனால் தேவர் திருமகனார் ஒருவரைத்தான் எல்லோரும் வணங்குகிறார்கள். இன்று வாழ்கின்ற போதும் அவர் வாழுகின்ற மனித கடவுளாக வாழ்ந்தார். இன்றும் அவர் நம்மளுடைய சித்தராக நம்மில் கடவுளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கடந்து கடந்த இரண்டொரு தினங்களுக்கு முன்னால் அக்டோபர் முப்பதாம் தேதி தமிழகம் தமிழகம் எங்கும் இருந்து இல்லை, இந்தியா முழுவதிலும் இருந்து தேவர் ஜெயந்தி விழாவிற்கு அனைவரும் எந்தவித ஜாதி மத வேறுபாடு இன்றி கலந்து கொண்டார்கள். எதற்காக அப்படி கலந்து கொண்டார் கலந்து கொண்டார்கள் என்றால், அவர் எந்த விதமான ஜாதியையும் பார்க்கவில்லை. அவர் சொல்வார், சமூகத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று உண்டா என்றால் உண்டு. சமூகத்தில் உயர்ந்தவன் உண்டு, சமூகத்தில் தாழ்ந்தவன் உண்டு. எப்படி தெரியுமா? ஒழுக்கத்தில் எவன் ஒருவன் சிறந்தவனாக இருக்கிறானோ அவன்தான் சமூகத்தில் உயர்ந்தவன். எவன் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறானோ அவன்தான் சமூகத்தில் தாழ்ந்தவன். இந்த இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் அவர் உயர்ந்தவள் தாழ்ந்தவள் என்று நம் மக்களை பார்த்தார். ஜாதி வேறுபாட்டோடு ஒருவனை பார்த்தால் அந்த இடத்தில் அந்த காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரார். இதற்கு காரணம் அவர் பெற்ற கல்வி அறிவு, தன்னை மெழுகேற்றிக் கொண்ட அந்த முறை. இதில் தான் இன்றும் அமெரிக்காவில் ஒரு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்வின் முடிவில் ஒரு தலைவர் இறந்த பிறகு இத்தனை ஆண்டு காலமும் அவருடைய ஜெயந்தி விழாவில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள் கூடி அவரை வணங்குவது முத்துராமலிங்க தேவர் ஒருவருக்கு தான். வேறு எந்த தலைவருக்கும் இந்த மாதிரியான வணக்கத்தை வணங்க இல்லை. சோ நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு முக்கியமான கருத்தை தான் நம்மளுடைய பெரியவர்கள்லாம் விட்டு சென்றிருக்காங்க. Education, education, education. Education is power. நாம படிச்சிட்டோம்னா, நான் படிச்சோம்னா என்னுடைய அடுத்த தலைமுறையை என்னால அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டிலையும் படிங்க, படிக்க வைங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க. காலையில அன்பிற்கினிய அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். நமது வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு நமது கலாச்சாரத்தை, நமது சமுதாயத்தினுடைய பண்புகளை, ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள் என்று நானும் அதை வழிமொழிகிறேன். இன்றுள்ள பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு கல்வி எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு ஒழுக்கம் முக்கியம். ஒழுக்கம் எந்த அளவிற்கு முக்கியமாக இருக்கிறதோ அங்கு ஆரோக்கியம் தானாக வரும். ஒழுக்கமும் ஆரோக்கியமும் ஒருவருக்கு இருந்தால் கல்வி பின்தொடர்ந்து வரும். ஒழுக்கம், ஆரோக்கியம், கல்வி இந்த மூன்றும் இருந்தால் சமூகத்தில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடையலாம். அதற்கு இங்குள்ள பெரியவர்களே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறார்கள். இன்று நமது சமுதாயத்தில் இருந்து வருகின்ற காலங்களில் என்னுடைய ஆசை நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வரணும், நிறைய ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வரணும். மற்ற எல்லா இதுலயுமே இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா இதுலயும் உயர் பதவிகளில் இருக்காங்க. ஆனா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த எண்ணிக்கையை நமது மாணவர்கள், நமது நமது குழந்தை செல்வங்களுக்கு படிக்கும் பள்ளியில் படிக்கும் பொழுதே அதை நீங்கள் அவர்களுக்கு திணித்துக் கொண்டே இருங்கள். வருங்காலங்களில் இது போன்ற ஒரு மேடையில் பேசும் பொழுது நமது இனத்தில் இத்தனை கலெக்டர் இருக்கிறார்கள், இத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு நீங்கள் நமது பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். அதே போல் நம்மகிட்ட இருக்கிற வேற எல்லா சொத்துக்களையும் எப்ப வேணாலும் வரும், எப்ப வேணாலும் போகும். அது அசையும் சொத்தா இருக்கலாம், அசையா சொத்தா இருக்கலாம். நம்மகிட்ட இருக்கிற வீடு, நிலம், காரு, ஏன் நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ், நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்கும், இல்லாம போகலாம். ஆனால் ஒருவன் கல்வியை மட்டும் கற்றுக்கொண்டால் அந்த செல்வம் நீங்கள் இந்த இந்த உலகத்தை விட்டு மறைகின்ற வரைக்கும் உங்களுக்கு அது பெரிய சொத்தாக இருக்கும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனுடைய ஒரு உதாரணம் தான் இந்த மேடை. இதில் கற்றறிந்த எல்லாரும் இருக்கிறார்கள், இங்கு இந்த சபையிலும் இருக்கிறார்கள். சரி, கற்றறிந்தவர்கள் தான் நல்லவர்களா வல்லவர்களா? படிக்காதவர்கள் நல்லவர்கள் இல்லையா? கிடையாது. படிக்காதவர்களும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், வல்லவர்கள் வல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் படித்தவர்கள் அந்த நாகரிகத்தை அடுத்த இடத்திற்கு எடுத்துச் செல்லலாம், நமது தலைமுறையை அடுத்த இடத்திற்கு எடுத்துச் செல்லலாம். அதற்கான வழிமுறைகள் அவர்களிடம் இருக்கிறது. இந்த விழா சம்பந்தமாக ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக இருக்கும். காலை ஒரு நாள் வாக்கிங் வரும் பொழுது அன்பிற்கினிய அத்தான் துரைராஜ் அவர்களுடைய மாமாவும் எனது சித்தப்பாவும் காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சித்தப்பா அவர்கள் முத்துசாமி அவர்கள் காலையில் ஒரு நாள் நாங்கள் இருவரும் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னை பார்த்தவுடன் அவ்வளவு ஒரு முகமலர்ச்சியாக நவம்பர் இரண்டாம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதா கேள்விப்பட்டேன், அதுல நீங்களும் வந்து பேச இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்னு சொன்னார். அது அன்னைக்கு எனக்கு எவ்வளவு உத்வேகமாக இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு நான் பேசுற பேச்சு அந்த சித்தப்பா சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு உத்வேகத்தை கொடுத்தது. நமது பெற்றோர்களும் சரி, முத்துசாமி சித்தப்பா மாதிரி நம்மளுடைய சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களும் சரி, நமக்கு வழிகாட்டுவதற்கு, நம்மை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையும் பேசிவிட்டேன். எனது வழக்கறிஞர் சம்பந்தமாக சட்டம் சார்ந்த துறையில் சொல்ல வேண்டும் அல்லவா? நமது இனத்தைச் சேர்ந்த திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக உயர்ந்திருக்கிற அளவுக்கு தன்னுடைய கல்வியால் உயர்ந்தவர். கல்விதான் முக்கியம். கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கல்வி கற்க கற்க நம்மளுடைய குடும்பம், நமது தலைமுறை எல்லாம் உயரும் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை இந்த விழாவை இவ்வளவு சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கினிய அண்ணன் மணித்தேவர் அவர்களுக்கு உங்கள் சார்பில் ஒரு மிகுந்த மனம் மனம் சார்ந்த ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விழா இன்றோடு முடிந்து விடாமல் நமது மாவட்டத்திலும் தொடர வேண்டும், தென் தமிழகத்திலும் தொடர வேண்டும். அதற்கு இது ஒரு விதையாக அமையட்டும், அமையும் என்று நம்பி இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.